ஏஎல்பி ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் பாரம்பரியம் மற்றும் ஏஎல்பி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் வந்து அட்சய ராசி சிம்ம ராசியாக போயிட்டுருக்க நபர்கள் எப்படிப்பட்ட தானங்கள் கொடுக்கணும், அவங்களுக்கு அந்த தானங்கள் கொடுக்கும் பொழுது ஏற்படுகின்ற என்ன நன்மைகள் அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கிறோம். முதல்ல பார்த்தோன்னா இந்த சிம்ம ராசி அட்சய ராசியாக போயிட்டுருக்க நபர்கள் வந்து சூரிய பகவானுடைய மந்திரங்கள் ஸ்தோத்திரங்கள் அச்சிடப்பட்ட புத்தகத்தை வந்து ஒருத்தருக்கு தானமாக கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் யோகங்கள், மறைக்கப்பட்ட யோகங்கள் அனைத்துமே வந்து வெளிப்படையாக வந்து நமக்கு நன்மைகள் தர ஸ்டார்ட் செய்யும். அதே போல் அரசியல் சம்மந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்பவர்கள், அரசியல் துறைகளில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு நம்மால் முடிந்த தானங்கள் தாராளமாக உதவியாக செய்யலாம். அடுத்து எப்பயுமே ஒரு விஷயம் நினைவு கொள்ளுங்க. எல்லா அட்சய ராசி எல்லா லக்னக்கார நபர்களுக்குமே இது வந்து பொதுவானது தான். என்னென்னா, இப்போ ஒருத்தங்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தானத்தை பற்றி யார்கிட்டையும் பெருமையாக சொல்லக்கூடாது. நான் இந்த மாதிரி உங்களுக்கு இதை செஞ்சேன் அந்த மாதிரி சொல்லிட்டிங்கனாவே தானத்துக்குரிய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காம போகிடும். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த ஒரு தப்பை மட்டும் செய்யாதீங்க. தானம் அப்படிங்கிறது என்ன? ஒருத்தங்க வந்து ஒருத்தங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய உதவி, எந்த ஒரு நற்பலன்களையும் எதிர்பார்க்காம செய்கிறது தான் தானமே. ஸோ தானம் நீங்கள் செஞ்சு இன்னொருத்தங்க கிட்ட பெருமைக்காக சொல்கிறது எப்படி உங்களுக்கு பலன் கிடைக்கும்? ஸோ அதனால தான் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொன்ன காரணமே அதனால தான். ஸோ சிம்ம ராசி அட்சய ராசியாக போயிட்டுருக்க நபர்கள் இந்த இரண்டு பொருட்களையும் தானமாக கொடுத்து பாருங்கள். மிகவும் நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் நம்ம கிளையன்ஸாக இருக்க பழைய கிளையன்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ப்ரொசீஜர் வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ புதுசாக வந்து ஜாதகம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க சடனாக கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்குறீங்க. ஸோ எப்பயுமே வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோன்னா முன்கூட்டியே வந்து எங்களுக்கு ஜாதகமும் சரி கன்சல்டேஷன் ஃபீஸுமே சரி நீங்கள் அனுப்பின பிறகு தான் டைம் ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஸோ அதை பொறுத்து நீங்கள் சென்ட் பண்ணி வைங்க. மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.